என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம், திருமண தடை விலக 27 நாளில் நடக்கும் அதிசயம், மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னா அந்த வீடியோவில் நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம். நாங்கள் வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நம்ம வந்து வரன் பார்த்து தரப்படும், அதாவது தொடர்புகளை ஏற்படுத்தி தரப்படும் அப்படின்னா அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்க. நேத்தைக்கு மட்டும் சுமார் ஒரு 180 பேர் வாட்ஸ்அப்பில் நான் சொல்லியிருந்தேன், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் அனுப்புங்கன்னா கண்டினியூவாக ஃபுல்லாக வாட்ஸ்அப் ஃபுல்லாகிடுச்சு. இது ஏன்னா இப்போ நீங்கள் அனுப்புகிறத நான் சரியாக பார்த்து சொல்லணும் இல்லையா, எனக்கு வாட்ஸ்அப்பில் முழுமையாக வர்றதுனால அதே வாட்ஸ்அப்பில் தான் ஜாதகம் பார்க்குறதுக்கும் அன்பு உறவுகள் அனுப்புகிறாங்க. எனக்கு அதில் ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, எனக்கு சரியாக அதை எடுத்து எப்படி செயல்படுத்த முடியும்? ஏன்னா எனக்கு வேலை சுமை அதிகமாக இருக்குது, கோவிலும் இருக்குது, ஜாதகமும் பார்க்கணும். அதனால அன்பு உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள், கண்டிப்பாக உங்களுக்கு வரன் பார்த்து கொடுக்குறோம். நீங்கள் என்ன செய்யணும் அதுக்கு அப்படின்னா, இந்த வீடியோவுடைய கமெண்ட்ல, முதல் கமெண்ட்ல என்னுடைய அட்ரஸ் கொடுக்குறேன். அந்த அட்ரஸுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுடைய யாருக்கு நீங்கள் வரன் பார்க்குறீங்களோ அவங்களுடைய பயோடேட்டா, ஜாதகம், ஃபோட்டோ நல்லா தெளிவாக எங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பிடு. இதான் நல்லா இருக்கும். ஏன்னா எங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் பார்த்து கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்கு, இன்னும் வந்துக்கிட்டே இருக்கு. காலையில் 4:30 மணிக்கு ஒருத்தவங்க அனுப்பியிருக்காங்க மதுரையிலேருந்து. அப்போது மக்களுக்கு என்ன அப்படின்னு திருமணம் ஆகலை, ரொம்ப பேர் கஷ்டம், வரன் அவ்வளவு வரன் இருக்கு. ஆனால் வந்ததில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய வரன் தான் அதிகமாக இருக்கு, பெண்களுடைய வரன் மிக மிக குறைவு. இப்போ நம்ம 180க்கு மேலே வந்திருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒரு 3 தான் பெண்கள் வந்திருக்கும். அப்போ எந்த அளவுக்கு ஆண்களுக்கு திருமணமாக எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? இதை நம்ம எப்படி வீடியோவாக கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் காலையில் இப்போ நமக்கு வந்த வரனை நம்ம வந்து படித்து சொல்லி, அதாவது என்ன ராசி, என்ன லக்கணம், எந்த ஊர்ல இருந்து எப்படி வரன் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஃபோட்டோ காட்ட மாட்டோம், ஏன்னா ஃபோட்டோவில் பார்க்குறது அந்த அளவுக்கு திருப்தி இருக்காது. உங்களுக்கு பிடிச்சி போச்சு, நான் சொல்றதை வச்சு இந்த வரன் நாங்கள் பார்க்க விரும்புகிறோம் அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, ஸ்க்ரீனில் நம்பர் கொடுங்க, உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்து ஓகே அப்படின்னா அவங்களுக்கு நான் தகவல் சொல்வேன். அவங்களுக்கு ஓகே அப்படின்னா உங்கள் 2 பேர் நம்பரை நான் கொடுப்பேன், நீங்கள் 2 பேரும் பேசிக்கிறீங்க. பொதுவாக ஒரு கோயிலில் வச்சு கூட பேசலாம், இல்லை உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்க பேசு. அதுக்கப்புறம் பொறுப்பு நீங்கள் தான், தொடர்பு நீங்கள் தான். நம்ம ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள்